நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தில்லை மன்றின் உள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. நந்திக்கும் நம் பெருமார்க்கு நல் ஆரூரில் நாயகர்க்கு வந்திப்பரியன செந்தமிழ் பாடி படர் புனலில் சிந்திப்பரியன சேவடி பெற்றவன் சேவடியே வந்திப்பவன் பெயர் வன்தொண்டன் என்பர் இவ்வையகத்தே. ஏ ஏ ஏ வன்தொண்டன் என்பர் இவ்வையகத்தே. ஏ. திருவாரூர் திருநகரத்தினுடைய சிறப்பினை சொல்லும் பொழுது சேக்கிழார் பெருமான் அங்கு அரசாண்ட மனுநீதி சோழனுடைய வரலாற்றையும் குறிப்பிட்டு வருகிறார். அவனுடைய அருந்தவ பயனாக பிறந்த அந்த இளவரசன் இளங்குமரன் தனது தோழர்களோடு அந்த திருவாரூர் வீதிகளில் தேரில் செல்லும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு பசுமாட்டினுடைய கன்று அந்த தேரில் முன் வந்து பாய்ந்தது. சக்கரத்தில் சிக்கி மாண்டது. அதனை கண்ட அந்த தாய் பசுவானது அபாய மணியை ஒலித்ததாம்.
அது கேட்ட அரண்மனை சேவகர்கள் விரைந்து சென்று இந்த மனுநீதி சோழனிடம் சொல்கிறார்கள், ஒரு தாய் பசு இந்த மணியை அடிக்கிறது என்று சொன்னவுடன் விரைந்து ஓடி வந்து என்ன நடந்தது என்று பார்க்கிறான் மன்னன். ஆங்கு அது கேட்ட வேந்தன் அரியணை இழிந்து போந்து அந்த சிம்மாசனத்தை விட்டு உடனே கிளம்பி விடுகிறான். ஒரு பசுவுக்குத்தானே துன்பம் வந்தது, நிதானமாக சென்று பார்க்கலாமே என்று கூட தோன்றவில்லை. வேறு எவரையும் அனுப்பி பார்க்கவும் இல்லை, தானே எழுந்து வருகிறான். அப்படி பசுவுக்கு நேர்ந்த ஒரு துன்பத்தையும் பொறுக்காத ஒரு மன்னராட்சி அந்த காலத்தில் நடைபெற்றிருந்தது. அதனால்தான் அதற்கு மனுநீதி என்றும் மனு தர்மம் என்றும் சொல்கிறோம் இன்றளவும். அப்பொழுது எதிர்வந்த காவலர்கள், மன்னா, நமது அரசகுமாரன் செல்லும் அந்த தேரில் ஒரு பசுங்கன்று வந்து சிக்கிக் கொண்டது. அது உயிர் நீத்ததை கண்ட அந்த பசு தனது ஆற்றாமையினால் கண்ணீர் விட்டு கதறுகின்றது. தங்களது அரண்மனை வாசலில் உள்ள மணியை ஒலித்து தன்னுடைய துயரத்தை தெரிவிக்கின்றது என்று அந்த காவலர்கள் சொன்னார்கள். தன்னுடைய கொம்பினால் அந்த மணியை அசைத்தது என்றார்களாம் அந்த காவலர்கள். அதனை கேட்டு மிகவும் வருத்தப்பட்டான் அந்த மன்னன். இதற்கு நான் என்ன செய்வது என்று அமைச்சர்களை கேட்டான். நிகழ்ந்தவற்றையெல்லாம் விவரமாக அந்த அமைச்சர்கள் சொன்ன கேட்டு அடுத்தது என்ன செய்வது என்று யோசிக்கும் பொழுது வேந்தன் மிகுந்த துயரத்துடன் விஷம் தலைக்கு ஏறியவர்கள் எப்படி துடிப்பார்களோ அதுபோல துடித்தான். அப்படிப்பட்ட ஒரு வேதனை, துயரம். எதனால் இது போல நடந்தது? என்னுடைய ஆட்சியில் ஏதோ குறைபாடு இருந்தது போலும், அதற்கு அந்த தர்ம தேவதை நமக்கு இந்த துன்பத்தை கொடுத்து விட்டதோ, என் செய்வேன் என்றெல்லாம் கதறுகின்றான் அந்த மன்னன்.
இருந்தாலும் ஒருவாறு மனத்தை தேற்றிக்கொண்டு அந்த இடத்திற்கு சென்றான். அறத்தை எப்படி நிலைநாட்ட முடியும்? மறுபடியும் தான் செங்கோல் செலுத்துபவன் என்பதை எப்படி நிரூபிப்பது என்றுதான் அவனுக்கு கவலை. அந்த தாய் பசுவினுடைய துயரத்தை கண்டவுடன் அரசனுக்கு நேர்ந்த ஒரு துன்பம் கொஞ்ச நஞ்சம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு துயரத்தை கண்ணால் கண்டான். இதற்கு எந்த தீர்வும் செய்ய முடியாதே, என்ன செய்வது என்றார்கள் அமைச்சர்கள். இது கோவதை என்பார்கள். எப்படி இதற்கு தீர்வு காண்பது என்று திகைத்த வண்ணம் இருக்கும் அரசனுக்கு மறையந்தணர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதையும் கலந்து ஆலோசிக்கிறான். இந்த தீமைக்கு நானும் உடன்பட்டவனாக ஆகிவிடுவேனே, என்ன செய்வது? இதற்கு தீர்வு சொல்லாவிட்டால் நானும் அதற்கு உடந்தை என்றுதானே உலகம் என்னை பேசும். எனது மகனாக இருந்தால் என்ன, தர்மம் என்பது எல்லோருக்கும் பொதுவானதல்லவா என்று அவர்களிடம் சொல்கிறான். எந்த நீதி ஒரு அரசனால் மனுநீதி என்று சொல்லப்படுகிறதோ அந்த நீதியை அந்த மனுவே மாற்றிவிட்டான் என்று அல்லவா இந்த உலகம் பேசும் என்று அவன் கருதினான். அப்பொழுது இந்த மன்னன் கூறுவதிலும் நியாயம் இருக்கிறது. அது ஒரு துன்பத்திற்கு தீர்வு என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல என்பதை அனைவரும் உணர்ந்தார்கள். அமைச்சர்களை நோக்கி சினத்தால் என்ன சொன்னான் என்று கேட்டால், உங்களெல்லாம் அரசனை திருப்திப்படுத்துவதற்காக இவ்வாறு சொன்னீர்களோ என்னவோ, ஆனால் அது எனக்கு ஏற்புடையதாக இல்லை, இவ்வாறு பழுது உரைத்தீர்களே என்று அவர்களை சினந்தான். இப்படி அல்லவா இருக்க வேண்டும் ஒரு மன்னன் என்பவன்.
அது யாரால் இருக்க முடியும்? மனுநீதி சோழன் ஒருவனே அதை செய்ய வேண்டும். தனது மகன் எவ்வளவோ குற்றங்கள் இழைத்தாலும் அவனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் தற்காலத்தில் வாழ்கிறார்கள். ஆனால் இந்த மன்னனோ நீதி ஒன்றேதான் நமக்கு முக்கியம் என்று நினைத்தவன். அதற்கு மாற்றாக, அதற்கு தீர்வாக வேற எதையோ நாம சிருஷ்டி செய்வது என்பது தவறு என்று அவன் கருதினானாம். அறநெறியில் என்ன சொல்லியிருக்கிறது என்பதை சிந்திக்காமல் நீங்கள் இவ்வாறு உரைக்கிறீர்கள். அந்த பசு எவ்வாறு அது கதறுகின்றது என்பதை சற்று யோசித்து பார்த்தீர்களா? சொல்லுங்கள் என்றான். அது அவ்வளவு துயரம் கொள்ளாமல் இருந்திருந்தால் இவ்வாறு அந்த மணியை ஒலித்திருக்குமா என்று அவன் கேட்டவுடன் அவர்களால் எதுவுமே பதில் சொல்ல முடியவில்லை. செயலிழந்து நின்றார்கள். ஆகவே அந்த வருத்தத்தை நான் அடைய வேண்டும், அந்த துயரத்தை நான் அனுபவிக்க வேண்டும், அந்த பெற்ற தாய் உற்ற துன்பத்தை நானும் அனுபவித்தே தீர வேண்டும். அது ஒன்றே அதற்கு தீர்வு. அந்த இடர் சாதாரண இடர் அல்ல, பேரிடர். அந்த பேரிடர் யானும் தாங்குவதே கருமம் இப்படி சொன்னான் அந்த மன்னன். அந்த துயரத்தை நானும் அனுபவித்தே தீர வேண்டும் என்று சொன்னவுடன் அமைச்சர்கள் அஞ்சினார்கள். இப்படி ஒரு தீர்வு சொல்வார் என்று நினைத்தே பார்க்க முடியவில்லை. தனது முடிவை அவர்களிடம் சொன்ன பிறகு அதை மாற்ற இயலாது எவராலும் என்று தெரிந்த அமைச்சர்கள் அங்கிருந்து அகன்றார்கள். அரசன் ஒருவன் என்ன செய்தான்? தன்னுடைய மைந்தனை அழைத்தான், மந்திரியையும் அழைத்தான். இவனை அந்த வீதிக்கு அழைத்துச் செல்க, அந்த தேர்காலில் இவனை ஏற்றுக என்று கட்டளையிட்டான்.
அதை செய்வதற்கு நடுங்கி நின்றார்கள் அமைச்சர்கள். நாங்களாவது அரசகுமாரனை தேரில் ஏற்றுவதாவது, இது அதைவிட கொடிய பாவம் அல்லவா? இதை எப்படி செய்வது? இதற்கு அப்படி ஒரு தண்டனை என்று சொல்வதா? அரசன் தண்டித்து விட்டான் என்றால் அதற்கு உரிய நியாயம் இருக்க வேண்டும். ஆனால் இப்படி ஒரு தண்டனை அல்லவா வழங்கியிருக்கிறான் என்றார்கள் அந்த மந்திரிமார்கள். அப்பொழுது இவர்கள் எவருமே இந்த செயலை செய்வதற்கு முன்வரவில்லை என்பதை உணர்ந்து விட்டான் அந்த மன்னன். இவனுடைய குலத்திற்கு இவனே ஒருவனே மைந்தன். ஒரு மைந்தன் தன் குலத்துக்கு உள்ளான் என்பதும் உணரான். அதை ஒரு பொருட்டாகவே அவன் கருதவில்லை. நமக்கு இருப்பது ஒரே மைந்தன் தானே, அவனை தேரிலிட்டு கொல்வதாவது என்று சற்றும் நினைக்காத ஒரு நீதிமான் அந்த அரசன். தர்மம் ஒன்றே நம்மை நடத்துகிறது, தர்மத்தின் வழியே நாமும் செல்ல வேண்டும் என்று கருதினானாம். அந்த மைந்தனை தேர்கால் இட்டு தானே அந்த தேரை செலுத்தினான். அந்த செயற்கரிய செய்கையை கண்ட மண்ணோரும் விண்ணோரும் வியந்தனர். அப்பொழுது இறைவனே அங்கு வீதியில் வந்து தோற்றமளித்தான். இப்படிப்பட்ட ஒரு வேந்தனுடைய நல்லாட்சி, செங்கோலாட்சி நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறதே என்று அனைவரும் ஆச்சரியப்படும்படியாக அந்த நிகழ்ச்சி நடந்தது. அது சேக்கிழார் வாயிலாக அந்த பாடலை நாம் இப்பொழுது எவ்வளவு முறை படித்தாலும் அதற்கு ஒரு படித்தது போதும் என்ற ஒரு எண்ணமே வராது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாடல். தியாகேச பெருமான் எப்படி அந்த வீதியில் வந்து அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். தேவர்களெல்லாம் தொழும் வண்ணம் அந்த வீதி விடங்கு பெருமான் அந்த திருவாரூர் வீதியில் அவனுக்கு எப்படி காட்சி கொடுத்தான். அவனுடைய அந்த மன்னனுடைய இந்த ஒரு செயலை கண்டு அங்கு நில உலகில் இருந்த அனைவரும் கண்ணீர் விட்டு கதறினார்களாம். இப்படிப்பட்ட ஒரு நீதிமான் இந்த உலகத்தில் உண்டா என்று கண்ணிலிருந்து நீர் சொரிந்தார்களாம். ஆனால் தேவர்களோ இதை கண்டு அந்த மன்னவன் மீது பூக்களை சொரிந்தார்களாம், பூமழை பொழிந்தார்கள். அப்பொழுது இடபவாகனத்தில் அனைவரும் காணும்படியாக, தேவர்களும் காணும்படியாக வீதி விடங்க பெருமான் காட்சியளித்தான் என்கின்றார் சேக்கிழார் பெருமான். தன்னழிவன் வெண்குடை வேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர்கள் மழை பொழிந்தார், மன்னவர் கண்மழை பொழிந்தார், வானவர் பூமழை பொழிந்தார். அண்ணல் அவன் கண் எதிரே அணிவீதி மழவிடை மேல் விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதி விடங்கப் பெருமான். அவன் கண்ணெதிரே விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதி விடங்கப் பெருமான். மன்னவனும் விண்ணவர்களும் கண்ட காட்சியை அற்புதமாக சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு வழங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த பெருமானிடத்தில் அவன் என்னவெல்லாம் கண்டான் என்பதை அடுத்த பாடலில் வர்ணிக்கிறார். அவருடைய ஜடையில் இளம் பிறை இருக்கிறது, நெற்றியில் மூன்றாவது கண் இருக்கிறது, இடது பாகத்திலோ உமையவள் இருக்கின்றாள். பெருமானை சூழ்ந்து கொண்டு பூதகணங்கள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இறைவனை அங்கு அரசன் போற்றி பரவுகின்றான். அந்த இறைவனும் அந்த வேந்தனுக்கு அருள் செய்தான் என்கிறார். இப்படி இந்த இறைவனை கண்ட காட்சியை இங்கு பெரிய புராணம் மனுவேந்தனுடைய சிறப்பை சொல்லும் வகையில் நமக்கு இறைவனுடைய காட்சியையே நமக்கு காட்டவல்லதாகத்தான் இருக்கிறது.
விண்ணவர்களும் மன்னவர்களும் கண்ட காட்சியை நாம் எத்தனையோ தலைமுறைகளுக்கு பின்னால் பெரிய புராணம் மூலமாக பார்க்கின்றோம். சற்று மனத்தில் பதியும் வண்ணம் இந்த பாடலை பல முறைகள் பயின்றால் நிச்சயமாக நம்முடைய மனக்கண் முன் அந்த வீதிவிடங்க பெருமான் தோன்றுவான். இதில் எந்த விதமான ஐயமும் ஏற்பட தேவையே இல்லை. எவ்வளவு தடவை இந்த பாடலை பாடினாலும் நமது கண்கள் நீரை பெருக்குவதை நிறுத்தவே நிறுத்த மாட்டாது. அப்படிப்பட்ட ஒரு பெருமையுடைய இந்த திருப்பாடல் பெரிய புராணத்தில் அமைந்திருக்கிறது. இவ்வாறு இறைவன் அந்த மனுநீதி சோழனுக்கு காட்சி கொடுத்தவுடன் இந்த கன்று மீண்டும் உயிர் பெற்றது. தன்னுடைய தாய் பசுவினிடம் அருகில் சென்று விட்டது. இந்த அரச கட்டளையை நிறைவேற்றாமல் மாண்ட உயிர் நீத்த மந்திரியும் உடனே எழுந்து விட்டான். ஆகவே இவையெல்லாம் எதை காட்டுகின்றது? இது எதை காட்டும் முகமாக இந்த நிகழ்ச்சி நடந்ததோ அறியேன். சேக்கிழார் சொல்கிறார், இன்ன பரிசான் நான் என்று அறிந்திலேன், என்னால் அறிய முடியவில்லை. வேந்தன் யாருக்கும் முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உள்ளது. யாருக்கும் முன்னவன், வேந்தனுக்கு மாத்திரமல்ல, அனைவருக்கும் முன்னவன். அந்த முன்னவன் யார்? சிவபெருமான். அவனிடத்திலிருந்தான் எல்லா பிரபஞ்சங்களும் உயிர்களும் தோன்றின. ஆகவே அவன் முன்னவன். ஆதி அந்தம் இல்லாதவன், அவனே முன்னவன். அந்த முன்னவன் யாருக்கும் முன்னவனாக இருக்கிறான். மற்ற தேவர்கள் எல்லாம் அருளி செய்தவனே அவன்தான். அப்படிப்பட்டவன் முன்னின்று இந்த நிகழ்ச்சியை நிகழ்விக்கின்றான் என்றால் உலகத்தில் முடியாத ஒரு பொருள் உள்ளதா, இருக்கின்றதா? சில சமயங்களில் நான் நினைப்போம், சில திருப்பணிகளை துவங்கிவிட்டு இது எப்படி முடியப் போகிறதோ என்று கவலையோடு இருப்போம். எதிர்பாராத விதமாக யாராவது முன் வந்து உதவி செய்வார்கள். அப்பொழுது நாம் சிந்திக்க வேண்டிய இது ஒன்றுதான், அது இறைவன் யார் முகமாகவோ இதை நிகழ்த்தி காட்டுகிறான். இது நம் செயல் அல்ல, எல்லாம் சிவன் செயல் என்றுதான் நம் முடிவுக்கு வர வேண்டும். ஏதோ நண்பர் வந்தார், உதவி செய்தார் என்று மேலெழுந்த வாரியாக பார்க்கக்கூடாது. இறைவன் யார் மூலமாகவோ அதை நடத்திக் கொள்கிறான். யாரிடத்திலிருந்து அந்த ஒரு திருப்பணி நடக்க வேண்டும் என்று அந்த ஒரு பேறு கிட்டுகிறதோ அவர்கள் மாத்திரம்தான் அந்த திருப்பணியில் ஈடுபட முடியும். மற்றவர்கள் வேடிக்கை வேண்டுமானால் பார்க்கலாம். அந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அந்த முன்னவனே முன்னின்று நடத்தினால் ஒழிய அந்த செயல் முடிவு பெறாது. முடியாத பொருள் உளதோ என்பதால் அவன் வந்துவிட்டால் முடியாதது எதுவும் இல்லை என்பது வெளிப்படையான கருத்து. அவன் வராமல் இருந்தால் எந்த பொருளும் முடிவு பெறாது என்பது மற்றொரு கருத்து. இதெல்லாம் பெரியபுராணம் தரும் மறைமுக செய்திகள். இந்த காலத்திற்கு மிகவும் தேவையானது. நம்முடைய சிந்தனையை செப்பமாக்கும் பல வழிகளுள் இதுவும் ஒன்று. அப்பொழுது அந்த இளங்குமரன் தனது தந்தையாரிடம் வந்து அடிபணிகிறான். தனது திருவடியில் விழுந்த அந்த புதல்வனை எடுத்து அணைத்துக் கொள்கிறான் அரசன். துயர் நீங்கினான் என்று சொல்ல வேண்டியதில்லை. அந்த தீம்பாலை உண்டு தாய்ப்பசுவை சுற்றி சுற்றி வருமே அந்த இளங்கன்று பெற்ற ஒரு இன்பம்தான் என்ன! தன்னுடைய தாயை மீண்டும் பார்க்கிறது. அந்த தாயோ தான் ஈன்ற அந்த மகவை, அந்த குழவியை, அந்த கன்றை வாயால் நக்கி கொடுக்கிறது. பால் சுரந்து அதற்கு ஊட்டுகின்றது. அந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. மன்னனுக்கும் மகிழ்ச்சி, அந்த பசுவுக்கும் மகிழ்ச்சி, இளங்குமரனுக்கும் மகிழ்ச்சி, இளம் கன்றுக்கும் மகிழ்ச்சி. இப்படி ஒரே நேரத்தில் 4 பேருக்கும் அருள் வழங்குகின்றான் வீதி வடங்க பெருமான். அப்படி இடர் நீக்க வல்ல ஒரு கடவுளை நாம் எப்படிப்பட்ட துயரம் வந்தாலும் மறந்து விடலாகாது. துயரங்கள் வாராமல் காப்பான் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்படியே துயரம் நாம் செய்த தீவினைகளால் வந்தாலும் அவனுடைய திருவடிகளை சிக்கன பிடித்து கொண்டு விட்டால் அவன் நமக்கு ஏற்பட்ட துயரங்களை எல்லாம் நீக்குவான் என்பது இதனால் பெறப்படுகிறது. அந்த துயரத்தை வீதியிலேயே வந்து நிகழ்த்தி நீக்குகின்றான். ஆலயத்தின் முன்பாகவோ அசரீரியாகவோ கூட இல்லை. அந்த துயரத்தை நீக்குவதற்காக உடனே ஓடி வந்து விடுகிறான் இந்த வீதிக்கு. அதுதான் இதில் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு கருத்து.
திருவாரூர் பூங்கோயில் குடிகொண்ட பெருமான் மனுநீதி சோழனுக்காக திருவீதியிலே காட்சி தருகின்றான், பேரருளையும் தருகின்றான். தன் அடியார்களுக்காக இப்படி எளிதாக வெளியே வந்து அருள் புரியும் பெருமையை இந்த ஏழு உலகங்களும் வியந்து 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 துதிக்கும். எளிவரும் பெருமை ஏழு உலகும் எடுத்தேத்தும் என்கிறார் சேக்கிழார். ஏழு உலகங்களும் இந்த நிகழ்ச்சியை போற்றும் என்கிறார். ஆகவே இந்த அருளிச் செயலை நிகழ்த்திய அந்த திருவருளை வணங்கி, அந்த பூங்கோயில் குடிகொண்ட பெருமானையும் வணங்கி நாம் அந்த திருநகரத்தினுடைய சிறப்பு இத்தன்மையது என்று அறிகின்றோம். இதனால் நாம் பெறப்படும் ஒரு கருத்து என்ன என்றால், இந்த செங்கோல் ஆட்சி நிகழ்ந்தால் இறைவனும் மகிழ்வுறுகின்றான். அவனே முன்வந்து இதனை நடத்தி அந்த மண்ணுயிர்களை காப்பாற்றுகின்றான், அவர்களை உயிர்ப்பிக்கின்றான் என்பதை நாம் அதில் உணர வேண்டிய முக்கியமான ஒரு கருத்து. அது இந்த காலத்திற்கு, இந்த வேகமான அவசர யுகத்திற்கு மிகவும் தேவையான ஒரு கருத்து. எல்லா பிராணிகளையும் சமமாக பாவிக்க வேண்டும். அரசனுக்கு அது முக்கியமான கடமை. எண்ணற்ற பசுக்களையும் மற்ற பிராணிகளையும் மனத்தளவில் கூட கொல்லக்கூடாது. பெரும் பாவம் அதனால் கிட்டும் என்பதும் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி. அரசனானவன் தன்னுடைய அரசாட்சிக்கு உட்பட்ட மக்களை மாத்திரம் காப்பாற்றினால் போதாது, அங்கு வாழும் வாயில்லா ஜீவன்களை கூட காப்பாற்ற வேண்டிய கடமைப்பட்டவன் என்பதையும் இது கற்றுக் கொடுக்கிறது. அதை அவன் கடைபிடித்து அந்த நீதியை நிலைநாட்டினான் என்பதற்காகத்தான் அந்த வீதி விடங்க பெருமானுடைய காட்சி அவனுக்கு கிடைத்தது என்றெல்லாம் நாம் அதனுடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனை சிற்ப வடிவில் பிற்காலத்தவர்கள் இந்த நிகழ்ச்சியை திருவாரூர் கோயிலுக்கு மதிலுக்கு அண்மையிலேயே அமைத்திருக்கிறார்கள். திருவாரூர் செல்பவர்கள் அவசியம் இந்த ஒரு காட்சியை காண வேண்டும். மனு சரித்திரம் கண்ட கல்வெட்டு என்று ஒரு கல்வெட்டே உண்டு. அதனையும் கல்வெட்டு அறிந்தவர்கள் வாயிலாக கேட்டு அதில் குறிப்பிடக்கூடிய செய்திகளை எல்லாம் அனுபவிக்க வேண்டும். இதை சிவனடியார்கள் நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் இதனை கூறுகின்றேன். அந்த திருவாரூர் செல்பவர்கள் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சொன்னது போல கூப்பிய கையை இறக்கவே முடியாதாம். எப்படி என்றால், ஒரு சன்னதி வருகிறது, ஒரு சிவலிங்கம் அங்கு தோற்றமளிக்கிறது. அந்த பெருமானை நாம் வழிபடுவதற்காக உச்சியின் மேல் கையை குறிப்பிடுகிறோம். கையை இறக்கலாம் என்று பார்த்தால் அதற்குள் அடுத்த சிவலிங்க சன்னதி வருகிறது. இப்படி எண்ணற்ற சிவலிங்கங்களையும் சிவலிங்க சன்னதிகளையும் கொண்டது அந்த மாபெரும் கோயில். ஆகவே இதனை கண்டு வழிபடுபவர்கள் இந்த மனு சரித்திரத்தையும் பெரியபுராணம் கூறும் நீதிகளையும் அறிவுரைகளையும் சிறமேற்கொண்டு அந்த பெருமானை வழிபடுவார்கள். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.